இந்த மதமதப்பு சாதாரண விஷயமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, காலில் மதமதப்பு தானே, இப்போ என்ன பண்ணிட போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. சுகர் பேஷண்ட்ஸுக்கு கால் விரல் எடுக்கிறது இல்லை காலையே எடுக்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஆரம்ப நிலை இந்த மதமதப்பு தான். இது ரொம்ப ஈஸியாக சரி பண்ண முடியும். எப்படின்னா, ஆரம்பத்திலேயே அந்த தொடு உணர்வு நரம்புகளை நம்ம கரெக்டாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை தூண்டி விட்டு பெர்ஃபெக்டாக மாற்ற முடியும்.
ஒரு 6 மாதமாக நடக்க முடியாமல், வீட்டு வேலை செய்ய முடியாமல் உட்காந்துருந்த இடத்துல இருந்தேன். இப்போ சார்கிட்ட வந்து நான் பார்த்த பிற்பாடு 14 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். நல்லா இப்போ எனக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது.
ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் கால் மதமதப்பு. நம்ம ஊரில் அதை மதமதப்புன்னு சொல்லுவோம். சில பேர் வந்து திமிரா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. மொத்தத்தில் காலில் பாதத்தில் தொடு உணர்வு நரம்புகள் பாதிக்கிறதுனால ஏற்படுற ஒரு பிரச்சனை தான் இது. மெயினாக இதுக்கு ரெண்டு விதமான காரணங்கள் உண்டு. ஒன்று, diabetic neuropathy பற்றி பார்ப்போம். சுகர் பேஷண்ட்ஸுக்கு வர்ற diabetic neuropathy, கால் மதமதப்பு பற்றி பார்ப்போம். சிலருக்கு மதமதப்பு மட்டும் இருக்கும், சிலருக்கு காலில் எரிச்சல் வரும். இந்த மதமதப்பு சாதாரண விஷயமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, காலில் மதமதப்பு தானே, இப்போ என்ன பண்ணிட போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. சுகர் பேஷண்ட்ஸுக்கு கால் விரல் எடுக்கிறது இல்லை காலையே எடுக்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஆரம்ப நிலை இந்த மதமதப்பு தான். நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை நான் ரொம்ப நாளாக மாத்திரை சாப்பிட்றேங்க, எனக்கு சரியாகவே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இது ரொம்ப ஈஸியாக சரி பண்ண முடியும். எப்படின்னா, ஆரம்பத்திலேயே அந்த தொடு உணர்வு நரம்புகளை நம்ம கரெக்டாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை தூண்டி விட்டு பெர்ஃபெக்டாக மாற்ற முடியும். இந்த கால் மதமதப்புக்கு நம்ம ஹாஸ்பிட்டலில் ஸ்பெசிஃபிக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் வச்சிருக்கோம். முக்கியமான சில புரோட்டோகால்ஸ் வச்சிருக்கோம். லேசர் ட்ரீட்மெண்ட் கூட கொடுக்குறோம். அதன் மூலமா கம்ப்ளீட்டாவே வந்து கால் மதமதப்பை சரி பண்ணி கொடுக்குறோம். 100% ப்ரூஃபோட. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பேஷண்ட்டுக்கு இதே கால் பாத மதமதப்பு தான் சில வருடங்களாவே இருந்தது. கடந்த 6 மாசமா ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு காலில் மதமதப்பு வந்தவங்க. பேஷண்ட் பேரு ராஜேஸ்வரி, வயசு 72. கடந்த 6 மாசமா சுத்தமாவே நடக்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்களால வந்து ஸ்டேபிளா நடக்க முடியாது. நடக்கும் பொழுது தடுமாற்றம் வந்துடும். ஸோ காலில் செருப்பு போட்டிருக்கமா போடலன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்களே சொல்றாங்க, ஒரு காலில் செருப்பு போட்டு இன்னொரு காலில் செருப்பு போடாம நடந்துருவேங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டே வந்த அன்னைக்கு அவங்களுக்கு நாங்க வந்து பயோதீசியோமீட்டர் டெஸ்ட் பண்ணிருக்கோம். அந்த ரிப்போர்ட்டை நான் காமிக்கிறேன். அதுக்கடுத்து ஒரு 1 வீக் கழிச்சு எடுத்தோம். திருப்பி லாஸ்ட் ஃபைனலா அவங்க டிஸ்சார்ஜ் அன்னைக்கு எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டேக்கும் இப்பைக்கும் சம்பந்தமே கிடையாது. அவ்வளோ பெரிய சேஞ்ச் அந்த டெஸ்ட்ல. கரெக்டா 14 டேஸ் 14 நாட்கள் நம்மளோட ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. இப்போ கம்ப்ளீட்டா நார்மலா நடக்கிறாங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு ப்ராப்பரான பிசியோதெரப்பி புரோட்டோகால் ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்து காலில் இருக்க தொடு உணர்வு நரம்புகளை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்களே சொல்றாங்க, அவங்களுக்கு எனக்கு 20 வயசு குறைஞ்சிருச்சுன்னு. இப்போ அவங்களுக்கு வந்து 72 வயசு, 100% கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. இப்போ இதுக்கு நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் நிறைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் அந்த தொடு உணர்வு நரம்புகளை டெஸ்ட் பண்ணி முதல்ல அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு இந்த சுகர் பேஷண்ட்ஸ்க்கு கால் எடுக்க வேண்டிய நிலைமை வராதுன்றதை இப்போ ஒரு அவேர்னஸ் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து இதுக்காக கேம்ப்லாம் போட்டிருக்காங்க. மதுரை டிஸ்ட்ரிக்ட்லையும் கேம்ப் போட ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு சுகர் இருக்கா, உடனே இந்த டெஸ்ட் பண்ணி பாருங்க. இம்மீடியட்டாக அதை சரி பண்ணிட முடியும். சில பேர் சொல்லுவாங்க நிறைய மாத்திரை சாப்பிட்றேன் அப்படி இருந்தும் சரியா இல்லைன்ட்டு. அதுக்கு காரணம் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம சுகரை கண்ட்ரோல் பண்ணணும். ரெண்டாவது, காலில் இருக்கிற தொடு உணர்வு நரம்புகள் சரியா செயல்படலைன்னா அதுக்காக ஒரு மாத்திரை கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த தொடு உணர்வு நரம்பு மட்டும் வந்து ஸ்டிமுலேட் பண்ணாது, நம்ம உடம்பு முழுக்க இருக்கிற எல்லா நரம்புகளையுமே ஸ்டிமுலேட் பண்ண தான் ட்ரை பண்ணும். எக்ஸாம்பிள் மூளைக்கா இருக்கட்டும், இல்லை கண்ணுக்கா இருக்கட்டும், இதயத்துக்கா இருக்கட்டும், எல்லா நரம்புகளையுமே அது ஸ்டிமுலேட் பண்ண தான் ட்ரை பண்ணும். அப்போ பவர்ஃபுல்லாக கொடுக்க முடியாது. மருந்து மாத்திரைகள் கொஞ்சம் மைல்டாக தான் கொடுக்க முடியும். பட் நம்ம ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் எந்த மெடிசனும் கிடையாது. நாங்கள் கம்ப்ளீட்டாக காலில் அந்த இடத்துல ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணி கொடுக்குறோம். அப்படிங்கிறப்ப இதுல எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. பவர்ஃபுல்லாக நமக்கு வேற எதுவும் ப்ராப்ளமும் வராது. இப்போ அந்த பேஷண்ட்டோட ரிவ்யூ பாருங்க, உங்களுக்கே தெரியும் எதுக்காக இந்த வீடியோ. உங்களுக்கு கால் மதமதப்பு, எரிச்சல், நடக்க முடியாம கஷ்டப்படுறீங்க, செருப்பு மாட்டும் போது காலை காப்பி நடக்க முடியல, என்னால வந்து ஷூ போட்டு தான் நடக்க முடியுது, இல்ல வந்து பின்னாடி வார வச்சு செப்பல் தான் போட முடியுது அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறவங்க, வீட்டுக்குள்ள நடக்கும்போது நல்லா நடக்கிறேன், ரோட்ல நடக்கும்போது எனக்கு வந்து பேலன்ஸ் இல்லாம இருக்குன்னு நினைக்கிறவங்க யாரா இருந்தாலும் நம்ம ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்குறோம். Thank you. Rajeswari பேஷண்டோட பயோதிசியோமீட்டர் ரிப்போர்ட், பாதத்துல தொடு உணர்வு நரம்புகள் எப்படி செயல்படுதுங்கிறதுக்கான ஒரு டெஸ்ட். இந்த டெஸ்ட் இது கரெக்டா பாத்தீங்கன்னா 11 டிசம்பர் 2024 எடுத்தது. ராஜேஸ்வரி வயசு 72. அன்னைக்கு பார்த்தப்போ அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. 50, 43, 50, 50, 50, 42, சுத்தமாவே கிட்டத்தட்ட தெரியல அவங்களுக்கு. தான் நடக்கும் பொழுது கால் வந்து தரையில படுதா படலையான்னு தெரியாததானே அவங்க கம்ப்ளைண்ட். தடுமாறி நடந்தாங்க, செருப்பு போட்டிருக்கமா போடலையான்ற மாதிரி நடக்க ஆரம்பிச்சாங்க. ரோட்ல நடக்கும்பொழுது அவங்களுக்கு தடுமாற்றம் ஜாஸ்தி இருந்தது. இது 11 டிசம்பர் 2024 எடுத்தது. ரைட் சைடுல 48, லெஃப்ட் சைடுல 41 இருந்திருக்கு. இது அவங்களுக்கு ஒரு வாரம் கழிச்சு 17 டிசம்பர் 2024 எடுத்தது. ஓரளவு அன்னைக்கு நல்லாவே குறைஞ்சிருந்தது. 50 50 அந்த ரேஞ்சில் இருந்தது எல்லாமே வந்து 22, 20, 17, 23 இந்த மாதிரி வந்துருச்சு. லெஃப்ட்லயுமே ஓரளவு நல்லாவே குறைஞ்சிருச்சு. ஓவரால் வந்து ரைட்ல 20 லெஃப்ட்ல 22 வந்துருச்சு. இது கரெக்டா 1 வீக் கழிச்சு எடுத்தது. 14th டே 30 டிசம்பர் 2024 எடுத்தப்ப அவங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டா நார்மல் ஆயிடுச்சு. ரைட்ல 11, லெஃப்ட்ல 13, 15க்கு கீழே இருந்தா நார்மல். பாருங்க, ஃபர்ஸ்ட் டே 48, 41 இருந்தது. 1 வீக் கழிச்சு 20, 22 இருந்தது. 14 டேஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் 11, 13 கம்ப்ளீட்டா நார்மல் ஆயிடுச்சு. இது 100% ப்ரூஃப் பண்ண ரிப்போர்ட். நம்ம கொடுத்த ட்ரீட்மெண்ட் வந்து கம்ப்ளீட்டா பேஷண்ட்டுக்கு சரியா இருக்கா அப்படிங்கறத இந்த மாதிரி டெஸ்ட் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். Thank you.
வணக்கம், என் பேர் ராஜேஸ்வரி, வயசு 72. ஒரு 6 மாதமாக நடக்க முடியாமல் கால் மதமதப்பு, வீட்டு வேலை செய்ய முடியாமல் உட்காந்துருந்த இடத்துல இருந்தேன். மருந்து மாத்திரைலாம் கொடுக்கல. ட்ரீட்மெண்ட் ஒரு 7 ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. கரண்ட்லேயே அந்த நீடில் குத்துறது, இந்த காலில் உரம் மாதிரி மாட்டி ப்ரெஸ் பண்ணுறது, செருப்பு மாதிரி மாட்டி முள்ளாக இருக்க செருப்பில் அதை அப்படி இது மாட்டி கட்டி அதை கரண்டில் கொடுத்து இழுத்து இழுத்து விட்டுது. அப்புறம் துணி மாதிரி இருக்குது, ரப்பர் மாதிரி, அதில் மெழுகில் சுட வச்சு காலில் ஒத்தனம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு 7 ட்ரீட்மெண்ட் லேசர் கொடுக்குறாங்க. தண்ணிக்குள்ள டப்பு தண்ணி வச்சு அதுக்குள்ளே காலை வச்சு அது மாதிரி கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த போக்கஸ் லைட் மாதிரி பிறந்த குழந்தைகளுக்கு லைட்டு கொடுக்குறாங்க பாருங்க, அந்த மாதிரி ஹீட்டாக காலில் 2 பாதத்துலையும் நல்லாவே சூடாயிருது. சுகர் எனக்கு வந்தப்போ இருந்தது மாதிரி போயிருக்கேன். ஆமாம்.
நல்லா exercise பண்ணுங்க.
ஆ
தொடர்ந்து exercise பண்ண பண்ண நல்லாவே சரியாகும்.
சரி.
வேறு இந்த மதமதப்புனால வேறு என்னமா உங்களுக்கு பாதிப்பு இருந்தது?
நடக்கும்போது தடுமாறி கூட விழுந்திருக்கேன். விழுந்து விழுந்து உட்காந்து உட்காந்து எந்திரிச்சிருக்கேன். அப்புறம் அந்த நான் நடக்கிறதுக்கே பயமாக இருக்கும். இந்த விசேஷங்களுக்கு இந்த மாதிரி போகிறதுக்கும் பயமாக இருக்கும். நம்ம எப்படி இந்த விசேஷத்துக்கு போவோம், நம்ம எப்படி வீட்டுக்கு வருவோம் அப்படிங்கிற ஒரு மனசு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரி.
இப்போ மொத்தம் 14 நாள் எடுத்திருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ வந்தப்போ நடக்கிறதுக்கு இப்போ நடக்கிறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது, எப்படி இருக்குது?
நம்ம இப்படி எப்படி நடப்போம்னு பயமாக இருக்கும். இப்போ நான் ஈஸியாக எந்திரிச்சு அந்த வேலையை இந்த வேலையை பார்க்க பழைய எனக்கு உற்சாகம் வந்துருச்சு. 20 வயசு குறைஞ்சிருக்கு.
20 வயசு 72லேருந்து 52 மாறியாச்சு.
ஆமாம். இப்போ சமணம் போட்டு நல்லா கீழே உட்காந்து இப்போ எந்திரிக்கிறேன். இல்லைன்னா உட்காந்து எந்திரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உடம்பே எனக்கு லேசாக இருக்குது. ஆமாம்.
நல்லா exercise பண்ணுங்க.
ஆ
இந்த பிரச்சனை திருப்பி மதமதப்பு திருப்பி வராதுங்கம்மா.
ஆமாம். எரிச்சல் இல்லை, வலி இல்லை, மத மதப்பு தான்.
வலி கிடையாது, மதமதப்பு தான்.
ஆமாம். இப்போ சார்ட்டை வந்து நான் பார்த்த பிற்பாடு 14 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். நல்லா இப்போ எனக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குது. காலில் செருப்பு போட்டிருக்கிறது கூட தெரியாது எனக்கு. ஒரு காலில் செருப்பு இருக்கும், ஒரு காலில் காரை விட்டு இறங்கி செருப்பு இல்லாமல் நடந்து போய்கிட்டு இருப்பேன். அந்த மத மதப்பும் செருப்பு இருக்கிறது மாதிரியே எனக்கு தோணும். இப்போ அந்த இதெல்லாம் எல்லாமே எனக்கு சௌரியம் ஆயிடுச்சு. சார் நல்லபடியாக பார்த்து எனக்கு சௌரியமாக்கி விட்டாங்க. அது போதும் எனக்கு. அது நல்லபடியாக சார் வந்து எனக்கு பெத்த மயம் மாதிரி பார்த்துக்கிட்டாங்க நல்லபடியாக.
ஓ, தேங்க்யூங்கம்மா, thank you.
எல்லாரும் பார்த்து பலனடைங்க.